எஸ்டிபிஐ கட்சியின் Tirunelveli சட்டமன்ற தொகுதி கூட்டம் தொகுதி தலைவர் தாழை ஷேக் இஸ்மாயில் தலைமையில் நடைபெற்றது. தொகுதி செயலாளர் ஷேக் முகமது ஃபயாஸ் வரவேற்புரை ஆற்றினார். மாநகர் மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் அன்வர் ஷா, மாவட்ட பொருளாளர் பொறியாளர் இம்ரான் அலி முன்னிலை வகித்தனர். புதிய துணைத் தலைவராக முகமது அசனார், செயற்குழு உறுப்பினராக டவுன் காஜா தேர்வு செய்யப்பட்டனர். கூட்டத்தில் நெல்லைக்கு வருகை தரும் முதல்வரிடம் தாழையூத்து ஊராட்சி சங்கர் நகர் சிறப்பு நிலை ஊராட்சி வளர்ச்சி குறித்து கோரிக்கை மனு அளிப்பது, பகுதி சபா கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மான நோட்டுகளை பார்வையிட்டு பராமரிக்க வேண்டும், தச்சநல்லூர் முதல் எஸ் என் ஹைரோட் வழியாக நெல்லை கண்ணன் சாலை வரை புதிய சாலை அமைக்கும் திட்டத்தை விரைவுபடுத்த வேண்டும், நெல்லை மாநகராட்சிக்கு உட்பட்ட பத்தொன்பதாவது வார்டு பகுதியில் பாதாள சாக்கடை பணிக்காக அனைத்து தெருக்களிலும் குழி தோண்டப்பட்டு மூடப்பட்டது. ஆனால் அதன் பின்னர் குறிப்பிட்ட சில தெருக்களில் மட்டுமே புதிய கான்கிரீட் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள தெருக்களில் சாலைகள் மிகவும் மோசமான நிலையில் இருசக்கர வாகனங்கள், ஆட்டோக்கள் செல்ல முடியாத நிலையில் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் உள்ளன. ஆகவே மீதமுள்ள தெருக்களிலும் போர்க்கால அடிப்படையில் புதிய சாலைகளை அமைத்திட வேண்டும். பேட்டை பகுதி தெருக்களில் குடிநீர் கலங்கலாக அதிகமான மண் துகள்களோடு விநியோகிக்கப்படுவதால் அதிகமான குழந்தைகள் காய்ச்சலால் பாதிக்கப்படுகின்றனர். ஆகவே தூய்மையான தரமான குடிநீர் விநியோகத்தை மாநகராட்சி உறுதி செய்ய வேண்டும். பிப்ரவரி பதினைந்து பேட்டையில் வக்பு உரிமை மீட்பு கருத்தரங்கம் நடத்துவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் இணை செயலாளர் முனவர், பொருளாளர் வழக்கறிஞர் முபாரக் அலி கலந்து கொண்டனர். இறுதியாக துணை செயலாளர் முனவர் நன்றி உரை ஆற்றினார்.